அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 31.1.2024 புதன்கிழமை, அஸ்தம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எல்லோருக்கும் சந்தோஷம் தரும் ஒரு சில செயல்களை நீங்கள் இன்று நல்லபடியாக செய்து முடித்து மகிழ்வீர்கள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலில் செருப்பு இல்லாமல் நடக்கும்போது முள் குத்தி விட்டால் எப்படி இருக்கும்? அது போன்ற சிற்சில வேதனைகள் தொடர்ந்து நடக்கும் நாள் இந்த நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றியை கொடுக்கும் நாள். நாம் ஒரு விஷயம் செய்யும்போது வெற்றி கிடைக்குமா கிடைக்காதா என்று நினைப்பது உண்டு. வெற்றி கிடைத்தவுடன் உள்ளத்தில் ஒரு உற்சாகம் தோன்றும் அல்லவா? அந்த உற்சாகத்தை இன்று நீங்கள் அனுபவிப்பீர்கள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு போதுமான கௌரவம் கிடைக்கவில்லை என்று சொன்னால் அந்த இடத்தில் இருப்பதே சற்று கஷ்டமாகத்தான் இருக்கும். அந்த கஷ்டத்தை இன்று நீங்கள் அனுபவிக்க வேண்டும். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முகத்தில் புன்சிரிப்பு, மனதில் பூரிப்பு, கௌரவம் கிடைக்கிறது. மற்றவர்கள் புகழுகின்றார்கள். ஒரு நல்ல நிலையில் இன்று நீங்கள் இருக்கின்றீர்கள். சந்தோஷம் தரும் நிலையில் இருக்கும் நாள் இந்த நாள்.
திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுகம் தரும் நாள். மனதிலே திருப்தி ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் நாம் நினைத்து கொண்டிருக்கும் ஒரு காரியத்தை தைரியமாக செய்ய வேண்டும். செய்வதற்கு தடையாக உள்ளது எது? அது நல்லபடி நடக்குமா நடக்காதா என்ற சந்தேகம். அந்த சந்தேகம் இன்று உங்களுக்கு வேண்டாம். நல்லபடியாக நடக்கும், துணிந்து செய்யுங்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதையும் பார்த்து தான் செய்ய வேண்டும். நீங்கள் கொஞ்சமாக செலவாகும் என்று நினைத்து கை வைத்தால் அதிகமான செலவை ஏற்படுத்தி கொடுக்கலாம். இன்று சற்று கவனம் தேவை. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு சமாதானம் செய்யப்பட வேண்டும், ஒரு பிரச்சனையை தீர்த்து வைக்க வேண்டும், அதற்கு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். நடத்துவதற்கு இந்த நாள் சரியான நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு நல்லது நடக்க வேண்டும் என்று சபை கூடியிருக்கின்றது. அந்த சபையில் நல்ல கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டும் இருக்கின்றன. அந்த கருத்துகள் ஏற்கப்படுமா என்றால் ஏற்கப்படாது. அதுதான் இந்த நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இனிமையாக பேசினால் எதுவுமே நல்லபடியாக நடக்கும் என்பதை இன்று நீங்கள் உங்கள் அனுபவத்தால் அறிந்து கொள்வீர்கள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் என்னதான் நல்லது பேசினாலும் எவ்வளவுதான் இனிமையாக பேசினாலும் செவிடன் காதில் சங்கு ஊதினார் போல் எந்த விதமான விளைவுகளையும் ஏற்படுத்தப் போவது கிடையாது. சற்று கவனம்.
உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களை உயர்த்தி கொள்ள ஒரு சில வழிமுறைகளை தேர்ந்தெடுத்து வைத்திருக்கின்றீர்கள். செயல்படுத்த வேண்டும். இன்று செயல்படுத்தலாமா? செயல்படுத்துங்கள், வெற்றி உண்டு. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அழைத்திருக்கிறார் ஒரு பெரியவர், நம்பிக்கை ஊட்டியிருக்கின்றார் பல முறை. நம்பி செல்லலாமா? யோசிக்க வேண்டிய நாள் இந்த நாள். எதை எதிர்பார்த்து நீங்கள் செல்லுகின்றீர்களோ அது நடப்பதாக இன்று காட்டாத காரணத்தால் யோசியுங்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற செலவீனங்கள் இன்று உங்களுக்கு ஏற்படும், ஏற்படுத்தப்படும். எனவே கவனம் தேவை. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய உங்கள் செலவு வீண் போகாது. 1க்கு 10 சில நன்மைகளை உங்களுக்கு திருப்பி தரும் செலவு அந்த செலவு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காரியத்தை இன்று செய்யலாமா, நாளை செய்யலாமா, எப்போது செய்தால் நமக்கு நல்லது என்று நாட்களை பார்த்து கொண்டிருக்கின்ற நண்பர்களுக்கு இந்த நாள் நல்ல நாள். லாபம் கிடைக்கும் நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நம்பிக்கை தேவைதான், நம்பிக்கையோடு செயல்படத்தான் வேண்டும். ஆரம்பிக்கும் முன் ஆராயப்படவும் வேண்டும். அப்படிப்பட்ட நாளாக இந்த நாள் இருக்கிறது. எதிர்பார்த்த லாபம் வருவதாக காட்டாத காரணத்தால் கவனம் தேவை.
பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நம்பிக்கையோடு முயற்சிக்கலாமா? வெற்றி பெற்றால் அரசன், இல்லை என்றால் ஆண்டி. என்ன செய்வது? இந்த நாள் எப்படி இருக்கிறது என்று சொன்னால் தைரியமாக நீங்கள் ஆரம்பிக்கலாம் என்று பச்சை கொடி காட்டுகிறது. ஏனென்றால் வெற்றி கிடைக்கும். ஆரம்பியுங்கள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செயல்களில் கவனம் தேவை. இது கிடைக்கும் என்று நினைத்து நீங்கள் ஒரு காரியம் செய்து அது கிடைக்காமல் போவதற்கு இன்றைய தினம் வாய்ப்புகள் நிறைய இருப்பதால் கூடிய மட்டும் மிக மிக கவனம் தேவை செயல்களில். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வேலையை செய்ய இருக்கிறோம், இதனால் நற்புகழ் கிடைக்குமா என்ற எண்ணம் உங்களுக்கு தோன்றினால் தாராளமாக செய்யுங்கள். நீங்கள் எதிர்பார்த்ததை விட நற்புகழ் கிட்டும். கௌரவிக்கப்படும் நாளாக இந்த நாள் காட்டுவதால் இது நடக்கும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கல்லில் செதுக்கினால் காலத்துக்கும் மறையாது எழுத்து, நீரில் எழுதினால் கண்ணுக்கே தெரியாது. இன்று நீங்கள் செய்ய இருக்கும் நன்மைகள் நீரின் மீது எழுதிய எழுத்தாக மாறும் என்று காட்டுவதால் என்ன செய்ய வேண்டுமோ அதை யோசித்து செய்யுங்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இரக்கமே இல்லையா என்று எண்ணுகின்ற அளவுக்கு எந்த விதமான சாதாரண உதவியும் இன்று கிடைப்பதாக காட்டவில்லை. எனவே இதையும் மனதில் வைத்துக்கொண்டு நீங்கள் செய்ய நினைக்கும் வேலையை செய்ய ஆரம்பியுங்கள்.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உடுக்கை இழந்தவன் கைபோல என்று சொல்வார்கள். அதுபோல் ஏதேனும் ஒரு கஷ்டம் ஒரு நஷ்டம் ஏற்பட்டால் உடனடி நிவாரணமாக சில சக்திகள் வரும் நாள் இந்த நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லோரையும் நல்லபடியாக மதிக்க வேண்டும். யாரையும் சாதாரணமாக நினைக்கக்கூடாது. இந்த தத்துவப்படித்தான் நீங்களும் வாழுகின்றீர்கள். இருப்பினும் இதில் ஏதேனும் ஒரு சிறு பிழை ஏற்பட்டால் கூட ஒரு நஷ்டம் அடைவதற்கு இன்று உங்களுக்கு வாய்ப்பு உண்டு. எனவே எல்லோரையும் மதித்து நடக்க வேண்டும் என்ற கோட்பாட்டில் இன்று நீங்கள் உறுதியாக இருக்க வேண்டும். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.